Welcome to Maamis kitchen. இன்னைக்கு நாம பார்க்க போறது Maamis மீன் குழம்பு மசாலாவை வச்சு மண் வாசம் மாறாத கிராமத்து மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: Maamis மீன் குழம்பு மசாலா இருபத்தி ஐந்து கிராம், மீன் முன்னூற்றி ஐம்பது கிராம், தேங்காய் பால் முன்னூறு மில்லி லிட்டர், கடுகு மிக்ஸ் அரை தேக்கரண்டி, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் முப்பது மில்லி லிட்டர், கருவேப்பிலை இரண்டு கிராம், கொத்தமல்லி இரண்டு கிராம், இஞ்சி மூன்று கிராம், பூண்டு மூன்று கிராம், வெங்காயம் இருபது கிராம், புளி கரைசல் முப்பது மில்லி லிட்டர். இப்போ செய்முறைக்குள்ள போயிடலாம். கடாயில எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு, உளுந்து, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்து சின்ன வெங்காயம் பொன்னிறம் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா Maamis மீன் குழம்பு மசாலாவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். இது கூடவே தேங்காய் பாலும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா மீன் துண்டுகள் மற்றும் புளி கரைசலை சேர்த்து இருபது நிமிஷத்துல இருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். மீன் துண்டுகள் நல்லா வெந்ததும் தேவையான மல்லி இலைகளை தூவி இறக்குனா மண்வாசம் மாறாத Maamis கிராமத்து மீன் குழம்பு தயாராயாச்சு. இது Maamis மீன் குழம்பு மசாலால தயாரான மண்வாசம் மாறாத கிராமத்து மீன் குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க. Maamis Masala.